ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ. என்னென்னா இன்னையோட bigboss முடிய போகுது. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நேற்று வந்துட்டு அந்த ரீஎன்ட்ரி கொடுத்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்துட்டு நிறைய விஷயங்கள்லாம் bigboss சொல்லி இப்போ நீங்கள் வந்து பேக் பண்ணிட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்துட்டு நிறைய விஷயங்கள் பண்ணாங்க. சாரி கேட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் கட்டி பிடிச்சி ஆற தழுவி, பூர்ணிமாக்கெலாம் வந்துட்டு விஷ்ணு பெரிய மனசே இல்லை அழுது, அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி அந்த டைம் வந்துட்டு மாயாவோட மூஞ்சிலாம் வந்துட்டு அப்படியே வேக ஆரம்பித்து மூக்கு வழியாக காது வழியாக புகை வந்து சமமாசாக இருந்துச்சு. அதில் Nixon வந்துட்டு சாரி கேட்குற விதமே ஒரு மாதிரி இருந்துச்சு. அந்த வீடியோலாம் போஸ்ட் பண்ணியிருக்க, போய் பாருங்கள். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் நடக்குது. என்னென்னா Poornima வந்துட்டு கிளம்பிட்டாங்க, சுச்சு வருதான் எப்பப்பப்பா அப்படின்னு ஒரு சாக்கு. அந்த அந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லாமல் அதை பண்ணது. பட் போகிறதுக்கு முன்னாடி இந்த பூர்ணிமாவும் மாயாவும் அராத்துங்கன்றதை ப்ரூவ் பண்ணிட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த சீசன் செவனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அதிகப்படியான விதிமுறைகள் மீறப்பட்டது வந்துட்டு இந்த ரெண்டு பேர், அதுக்கு அடுத்தபடியாக வந்துட்டு நம்ம Vichithra, இவங்க மூணு பேர் தான் அதிகப்படியாக. பட் இந்த ரெண்டு பேர் வந்துட்டு அதிகப்படியாக bigboss ஐ வேலை வாங்கியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் bigboss வந்துட்டு மாயா மயக்க மாட்டுங்க, அதுக்கப்புறம் Poornima மயக்க மாட்டுங்க, ஐயோ எப்பா எத்தனை வாட்டி தான்ப்பா சொல்கிறது. கடைசியாக ஒரு டைம்லாம் பார்த்தீங்கன்னா bigboss சொன்னாலும் இவங்க கேட்காம குசு குசுன்னு பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்துச்சு. சரி வெளியே போய் நிறையா பார்த்துட்டு உள்ளே வரும்போது பூர்ணிமாலாம் ரொம்ப அடக்கி வாசிச்சாங்க. மாயா ஆனால் காண்டில் தான் இருந்தாங்க. ஸோ அப்படின்னு இருக்கும்போது சரி இதுக்கப்புறம் தெரிஞ்சிருவாங்கன்னு பார்த்தா அது எப்படி நாங்கள் தெரிந்துவோம், நாங்கள் யார், புள்ளி கேங்கோட வந்துட்டு பிஏ அதுக்கப்புறம் தலைவி அப்படின்ற மாதிரி வந்துட்டு கடைசியாக போகும்போது வேணுட்டுமே வேணுட்டுமே ஸ்ட்ரைட்டாக அந்த ரெஸ்ட் ரூம் பக்கம் போனாங்க. அந்த ஒரு ஸ்க்ரீன் இருக்கும், அந்த ஸ்க்ரீனுக்குள்ளே ரெண்டு பேரும் போயிட்டு ஸ்க்ரீனை மூடிட்டாங்க மைக்கை கட்டிட்டு. உடனே லாஸ்ட்டாக bigboss வந்துட்டு மாயா உங்கள் மைக்கை மாட்டுங்க, Poornima உங்கள் மைக்கை மாட்டுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா சிரிச்சுட்டே போகிறாங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஒரு டாஸ்க் பண்ணியிருப்பாங்க எப்போயோ ஒரு டைம் தான். அப்போ டாஸ்க் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் உள்ளே போயிருப்பாங்க. அதை பயங்கர வைரலாக்கி பயங்கரமாக சோசியல் மீடியா கிழிகின்னு கிழிச்சாங்க. அது என்ன ரெண்டு பேரும் தனியாக உள்ளே போய் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நிறைய வேறு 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 விதமாக பேசிட்டாங்க. நம்மளாம் அது வீடியோ போடல, பட் ரொம்ப வைரலாக போச்சு. அதெல்லாம் அவங்க பார்த்துருப்பாங்க போல இருக்குது. அவங்கள வேறு மட்டுமே இரிட்டேட் பண்ணுறதுக்காக பண்ணுறாங்களா இல்லை bigboss இரிட்டேட் பண்ணுறதுக்காக பண்ணாங்களா தெரில. மைக்கை கைட்டி வச்சுட்டு உள்ளே போயிட்டு திரும்ப சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு மைக்கை மட்டும் போகிறாங்க. என்னத்தை போகும்போது கூட ஒரு சில பேர் எவ்வளோ வன்மத்தை கக்கிட்டு போகிறாங்க பாருங்கள். அதுவும் பிக் பாஸே கலாச்சிட்டு போகிறாங்க பாருங்க. ரைட்டு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். பாய் நண்பர்கள்.